இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையும் சத்தும் நிறைந்த மணத்தக்காளி கீரை கூட்டு. மணத்தக்காளி கீரை மசியல்னு இதை சொல்லுவாங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மணத்தக்காளி கீரையை நம்ம விதவிதமாக சமைக்கலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்போடு இந்த மணத்தக்காளியை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மணத்தக்காளி கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாயு புண், வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளியை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சருக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சத்துக்கள் இருக்குது. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கசப்புத்தன்மை இல்லாமல் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைக்கட்டு மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணி கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மிளகாய், பூண்டு 6 பல், தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சிடலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிட்டுன்னு நான் இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா தட்டிட்டு ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். மிளகாய் 1 கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிளகாய் வற்றல் தான் 1 கிள்ளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணுன்னா இன்னும் கூட கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து வாய் புண், வயிற்று புண்ணு, அல்சருக்கு எல்லாமே ரொம்ப நல்லது மணத்தக்காளி. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாளைக்காவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம இப்படி பாசிப்பருப்போடு சேர்த்து இப்படி வதக்கி செஞ்சோம்னா கசப்பு தன்மையே இருக்காது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பூண்டு இதெல்லாம் பச்சை வாசனை போகும் இல்லையா, அதனால் வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரையும் கொஞ்சம் வெந்துடும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை நான் வறுத்து கழுவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முன்னையே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் உடம்புக்கும் நல்லது, அதனால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டுன்னு எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுன்னு கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு இதுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்ம மணத்தக்காளி கீரை கூட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கசப்பே இருக்காது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சுடு சாதத்தோட இந்த மணத்தக்காளி கீரை மசியலை சேர்த்து அதோட நெய் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஊட்டி பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.